நண்பர்களுக்கு வணக்கம். துகில் வீடியோ சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் கைத்தறி நெசவுல முந்தி புட்டா அல்லது ஆல் சில்க் ரகம் நெய்யும் போது அச்சு கீழே படுத்துக்கும். அது எப்படின்னா, இப்போ நான் நெசவு பண்றேன், அப்ப பாருங்க, அச்சு கீழே படுத்துக்கும். இந்த மாதிரி கீழே படுத்துக்கும். இதனால முந்தி போடும்போது அச்சு விழுது ஒண்ணுக்குள்ள உள்ள பூந்து சீலனையில டேமேஜ் விழுக பார்க்கும். சில இடத்துல புள்ளி புள்ளியா வரும். அது நெய்யும் போது தெரியாது. நெசவு பண்ணி சீலை திருப்பி பார்த்தா டேமேஜ் விழுந்தது, புள்ளி புள்ளியா இருக்கிறது, அட்டை பஞ்சிங் ஆகாத மாதிரி தெரியும். அதுக்கு ஒரு சின்ன சிம்பிள் மெத்தட்ல அது எப்படி இது பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த மெத்தட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டம் போட்டு காட்டுறேன். அதுல அச்சு எப்படி எப்படி இதாகுதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மெத்தட் பண்ணதுக்கு அப்புறம் அச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அதோட விளக்கத்தை நான் சொல்றேன். நண்பர்களை பார்த்தீங்களா? இப்போ நான் நெசவு பண்ண செல்ஃபு போட்டேன், அதை முந்தி போட்டேன். அப்போ அச்சு கீழே படுத்துக்குது. இது படுத்துட்டனால இது படுக்காம இருக்க ஒரு சிம்பிள் மெத்தட் பண்ண போறேன். அது என்ன பண்றது இப்போ விளக்கமா சொல்ல போறேன். வாங்க. பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு கயிறு கட்டிக்கணும். அதாவது ராடுல அந்த கயிற்றை கொண்டாந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டிக்கங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு கயிறு கொண்டாந்து கீழே கொண்டாந்துக்குங்க. தெரியுதுங்களா? கயிறு அது கீழே கொண்டாந்துக்குங்க. அந்த கயிறு கீழே கொண்டாந்துக்குங்க. இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்குங்க. எதுக்குன்னா இந்த கயிற்றை ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி மெத்தட் பண்ணணும். இந்த கயிறு தொங்க விட்டுக்குங்க. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி கயிறு, அதாவது இந்த அடைக்கு குறுக்க போடுவோம்னா கயிறு, அந்த கயிறு ஒரு அடிக்கு எடுத்துக்கங்க. அதாவது டபுளா போட்டா ஒரு அடி வரணும், அப்ப 2 அடிக்கு எடுத்துக்கங்க. அந்த கயிற்றை அச்சோட சென்டர் பகுதி இது. இந்த இடத்துல பாருங்க, நான் கட்டம் பாருங்க, இந்த மாதிரி ஜக்கா டிக்குன்னு சொல்லுவாங்க, இதை இந்த மெத்தட் போட்டுக்குங்க.
தெரிஞ்சுங்களா? இந்த மாதிரி போட்டுங்க. இந்த மாதிரி 4 குச்சியிலும் கட்டிக்கங்க. 4. இந்த 4 கயிறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிக்கங்க. 1 2 3 4. இந்த மாதிரி 4 கயிறு கட்டிக்கங்க. இதை வந்து இந்த கயிற்றுல ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற மெத்தடில் போட்டுக்குங்க. இது அட்ஜஸ்ட் பண்ற எதுக்குன்னா, ஒரு வேளை கயிறு ஆயம் கம்மியா இருந்தா அச்சு ரொம்ப மேலே போய்க்கும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? 4 கயிறு இருக்கு. 1 2 3 4. ஒவ்வொரு குச்சி தனித்தனியாக கயிறு கட்டிக்கணும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுறோம். நெசவு பண்றேன். முதல்ல இந்த கயிறு கட்டுறதுக்கு முன்னாடி அச்சு கீழே படுத்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கயிறு கட்டியிருக்கேன். இது என்ன அப்படின்னா, இந்த ஜக்காடு மிதிக்கும் போது இந்த கயிறு மேலே போகும், அச்சு கீழே படுக்காம அப்படியே நிற்கும். அந்த மெத்தட் கான்செப்ட் பாருங்க. இப்ப நெய்யறேன் பாருங்க, தூக்கி நிற்கிறதுல இது ஆயம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, அதனால கொஞ்சம் கீழே இறக்கணும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப தூக்கிட்டு இருக்கு. மேல தூக்கும் போது என்ன ஆகும்னா நெசவு ரொம்ப மேல வரும். உங்களுக்கு முந்தி போடும்போது ஆயம் பத்தாம போகும். அதனால என்ன பண்ணணும்னா, இந்த கயிறு இருக்கு பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் கீழே இறக்கிக்கங்க. இந்த அளவு இறக்கிக்கங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்காடு மிதிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப தலக்கமா இருந்த மாதிரி இருக்கும். இது கரெக்டா இருக்கு, ஆயம் கரெக்டா இருக்கு. இந்த அச்சு மேல அப்படியே நிக்க பாத்தீங்கன்னா கீழே முதல்ல கீழே படுத்துருந்துச்சு. இந்த கயிறு கட்டினதுக்கு அப்புறம் இப்ப நிக்குது. இதனால அச்சு விழுது, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பூந்துக்காது. முந்தி போடும்போது சீலை டேமேஜ் வராது. அடுத்து அந்த புள்ளி புள்ளியா வருதுன்னு சொன்னா பாத்தீங்கன்னா அந்த புள்ளி வராது. இது முந்தி போட்டு பயன்படுத்திக்கலாம். புட்டா ரகத்துக்கு, ஆள் சேர்த்து நேரங்களுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். என்ன கான்செப்ட்னா, ஜக்காடு ஒரு கயிறு கொண்டாடுறோம். அந்த கயிற்றை அச்சுல 4 கயிறு தனித்தனியா கட்டிக்கிறோம். அதுல கயிற்றை ரொட்டேட் பண்ணி மேல நாட்டு போட்டு கட்டிக்கிறோம். இந்த நாட்டு வந்து மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி வச்சுக்கிறோம். இதுதான் கான்செப்ட். இந்த முறையை பயன்படுத்திங்கன்னா சேலையில எந்த மிஸ்டேக்கும் வராது, நெசவும் நல்லா இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. துகில் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.